இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்திலிருந்து சென்றவர் வவுனியாவில் கொலை. கிரேக்கத்திற்கு சுற்றுலா சென்ற சுவிஸ் பிரஜை மர்ம மரணம். சென்ட் காலனில் கார் உடைக்க முயற்சி, பத்தொன்பது வயது சந்தேக நபர் கைது. ஆன்லைன் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு எதிராக சுவிஸ் பிரசாரம். டிரான்ஸ்போர்மர் தீ காரணமாக பாசல் லண்ட்ஷாஃப்ட் பகுதியில் மின் தடை. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. வேலாவரதனின் விஜி பினான்ஸ் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். பிரான்சில் உள்ள லெஸ் டெசர்ட்ஸ் நகராட்சியில் சிறிய ரக விமானம் ஒன்று சனியன்று விபத்துக்குள்ளானது. அதில் சுவிஸ் நாட்டவர்கள் இரண்டு பேர் இருந்தனர். அறுபத்தி மூன்று வயதான விமானிக்கு முதுகில் பலத்த காயம் ஏற்பட்டதாகவும் ஐம்பத்தி ஐந்து வயது பெண் பயணி சிறிய காயங்களோடு தப்பினார் என்றும் கூறப்படுகிறது. அந்த விமானம் அனே மார்சே விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு எக்ஸ் என் ப்ராவின்ஸ் நோக்கி சென்று கொண்டிருந்த போது சனியன்று காலை பத்து முப்பது அளவில் விபத்துக்குள்ளானது. இயந்திரம் செயலிழந்ததால் விமானி அவசரமாக தரை இறங்க முயன்றார். தரை இறங்கியவுடன் விமானம் தீப்பிடித்து எரிந்தது. அதை கண்டவர்கள் உடனடியாக அவசர சேவைக்கு தகவல் அளித்து பயணிகளுக்கு முதலுதவி அளித்தனர். சூரிச் திசையில் நடந்த ஒரு பயங்கரமான விபத்தை தொடர்ந்து ஏ மூன்று நெடுஞ்சாலை இன்று பல மணி நேரம் மூடப்பட்டது. ஹோகன் அருகில் நடந்த இந்த விபத்து சம்பவம் துரதிருஷ்டவசமாக ஒருவரின் உயிரை பறித்துள்ளது. பலியானவர் முப்பத்தி இரண்டு வயதுடைய நபர் எனவும் தெரிய வந்துள்ளது. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய கண்டோனல் காவல்துறை மற்றும் பொறுப்பு அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளன. அதிகாரப்பூர்வ செய்திக்குறிப்பின்படி இரு அதிகாரிகளும் இந்த பேரழிவு நிகழ்வுக்கு வழிவகுத்தவற்றை ஒன்றாக இணைக்க சாட்சிகளோடு தீவிரமாக ஆதாரங்களை சேகரித்து வருகின்றனர். விபத்தின் தீவிரம் காரணமாக சூரிச் திசையில் நெடுஞ்சாலை முற்றிலும் நிறுத்தப்பட்டது. இதனால் குறிப்பிடத்தக்க தாமதம் ஏற்பட்டது. போக்குவரத்து மாற்று சாலைகளுக்கு மாற்றிவிடப்பட்டதோடு மேலும் பயணிகள் ஒவ்வொரு வழிகளை கண்டறிய அறிவுறுத்தப்பட்டனர். அவசரகால பணியாளர்கள் சம்பவத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டதால் நெடுஞ்சாலை பல மணி நேரம் மூடப்பட்டது. விபத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது தொடர்புடைய தகவல் தெரிந்தவர்கள் யாரேனும் முன்வருமாறு அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தின் முக்கிய விமான நிலையங்களில் ஒன்றான சூரிச் விமான நிலையத்தின் வருமானம் மற்றும் லாபம் என்பன அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் முதல் அரையாண்டு காலப்பகுதியில் இவ்வாறு லாபம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டில் பயணிகளின் எண்ணிக்கை முப்பத்தோரு மில்லியன் அளவில் விமான நிலையத்தை பயன்படுத்துவார்கள் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு காரணமாக விமான நிலையத்தின் வருமானம் அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டின் முதல் அரையாண்டு காலப்பகுதியை விடவும் இந்த ஆண்டின் முதல் அரையாண்டு பகுதியில் வருமானம் ஒன்பது வீதத்தினால் அதிகரித்துள்ளது. இதுவரையில் இந்த ஆண்டில் சூரிச் விமான நிலையத்தை பதினான்கு தசம் ஐந்து மில்லியன் பயணிகள் பயன்படுத்தியுள்ளதாகவும் ஆண்டு இறுதியில் இந்த எண்ணிக்கை முப்பத்தொரு மில்லியனாக அதிகரிக்கும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தை சேர்ந்த மக்கள் தங்களுக்கு முதுமை எட்டி விட்டதாக கருதும் வயது எல்லையாக எண்பது வயது கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் ஒருவர் எண்பது வயதை அடைந்துவிட்டால் அவர் தான் வயதடைந்து விட்டதாக கருதுவார் என கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அறுபத்தி ஒன்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் முதுமை அடைந்து விட்டதாக கருதியதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்தது. புள்ளி விவரவியல் திணைக்களம் இது தொடர்பான அறிக்கையை வெளியிட்டது. மக்கள் மத்தியில் வயது மூப்பு தொடர்பில் நிலவும் மனப்பாங்கினை வெளிப்படுத்தும் வகையில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. பனோரமா ஆஃப் சுவிஸ் சொசைட்டி என்ற அமைப்பினால் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. முதியவர்கள் மத்தியில் வருமான ஏற்றத்தாழ்வு நிலைமை நீடித்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. கிரேக்கத்திற்கு சுற்றுலா சென்ற சுவிட்சர்லாந்து பிரஜை ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்தார். கிரேக்கத்தின் சீமி தீவுகளில் இடம்பெற்ற படகு விபத்து ஒன்றில் குறித்த சுவிஸ் சுற்றுலா பயணி உயிரிழந்தார். முப்பத்தி மூன்று வயதான நபர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். படகில் பயணித்துக் கொண்டிருந்த போது குறித்த சுற்றுலா பயணி சுய நினைவை இழந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உடனடியாக அவருக்கு மருத்துவர் ஒருவரினால் முதலுதவி வழங்கப்பட்ட போதிலும் அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூர் மருத்துவ நிலையம் ஒன்றின் மருத்துவர் குறித்த நபருக்கு சிகிச்சை வழங்கியுள்ளார். மரணத்திற்கான காரணம் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஏ ஒன் முதல் பி டூ வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு சென்ற ஒருவர் வவுனியா வடக்கு சின்னடம்பன் பகுதியில் உள்ள வீட்டில் கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் திங்களன்று அவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக கனகராயன்குளம் போலீசார் தெரிவித்தனர். அறுபத்தாறு வயதுடைய செல்லத்துரை விமலநாதன் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டவராவார். சுவிஸிலிருந்து விடுமுறையில் வந்த ஒருவர் வவுனியா வடக்கு சின்னடம்பன் பகுதியில் உள்ள உறவினர் வீடு ஒன்றில் தங்கியிருந்தார். அங்கு அவரும் அவரது உறவினரும் நேற்று இரவு மது அருந்திய நிலையில் இருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. இதன்போது சுவிஸிலிருந்து வருகை தந்தவரின் தலையில் இரும்பு கம்பியால் தாக்கியதில் அவர் அந்த இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். சம்பவ இடத்துக்கு சென்ற கனகராயன்குளம் போலீசார் அறுபது வயது குடும்பஸ்தர் ஒருவரை கைது செய்துள்ளதோடு மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுக்கின்றனர். திங்கட்கிழமை மாலை முன்கென்ஸ்டைனில் உள்ள மின்மாற்றி நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் பாசல் லண்ட்ஷாஃப்ட் பகுதியில் உள்ள பல நகராட்சிகள் மின் தடையை சந்தித்தன. மாலை ஐந்து மணி அளவில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்தனர். முட்டென்ஸ், ஆலஷைம், பினிங்கன், ரெய்னாஹ் மற்றும் மன்சென்ஸ்டைன் நகராட்சிகளை இந்த செயலிழப்பு பாதித்தது.
இது தெருக்கார் லைன்கள் பத்து மற்றும் பதினொன்று அத்தோடு பல்வேறு போக்குவரத்து விளக்குகளையும் சீர்குலைத்தது. அதிர்ஷ்டவசமாக காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை. மென்சென்ஸ்டைனில் உள்ள மின்மாற்றி நிலையம் பிராந்திய மின் கட்டமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது பகுதியின் பெரும் பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்குகிறது. மென்சென்ஸ்டைனில் அமைந்துள்ள எரிசக்தி நிறுவனமான பிரீமியோ எனர்ஜியின் தலைமையகம் கூட செயலிழப்பால் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அதிகாலை மூன்று இருபதுக்கு பிறகு அடையாளம் தெரியாத ஒருவர் வென்டெக்ஸ்திராசவில் இரண்டு கார்களை உடைக்க முயன்றார். இதன்போது விரைந்து செயற்பட்ட சென்ட் காலன் கண்டோனல் போலீசாரால் ஒன்பது வயதான அல்ஜீரிய சந்தேக நபர் ஒருவர் கைதானார். அந்த நேரத்தில் விழிப்போடு இருந்த குடிமகன் சென்ட் காலன் அவசர நிலை மையத்திற்கு சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டை புகார் அளித்தார். அந்த நபர் நகர மையத்தை நோக்கி தப்பி செல்வதற்கு முன் கார்களை திறக்க முயன்றார். இந்த தகவலின் பேரில் போலீசார் உடனடியாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு சந்தேக நபரை ரயில் நிலையத்தில் வைத்து கைது செய்தனர். சென்ட் காலன் மாகாணத்தில் வசிக்காத அந்த இளைஞன் திருடப்பட்டதாக நம்பப்படும் நாணயங்கள் மற்றும் பிற பொருட்களை எடுத்து சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் இப்போது சென்ட் காலன் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திலிருந்து குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கிறார். மேலும் இடம்பெயர்வு அலுவலகம் சட்ட நடவடிக்கைகளை பரிசீலித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திங்களன்று குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கான புதிய பிரசாரத்தை குழந்தைகள் பாதுகாப்பு சுவிட்சர்லாந்து என்ற அமைப்பு தொடங்கியது. சுவிட்சர்லாந்தில் இரண்டு இளைஞர்களில் ஒருவர் ஏற்கனவே இணையத்தில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருப்பதாக அந்த அமைப்பு தெரிவிக்கிறது. அதிர்ச்சியூட்டும் வகையில் அரட்டை அறைகள் அல்லது கேமிங் மன்றங்களில் ஒரு குழந்தை வெளிப்படையான பாலியல் முன்னேற்றங்களை எதிர்கொள்ள வெறும் மூன்று நிமிடங்களே ஆகும் என்று அமைப்பின் செய்திக்குறிப்பில் கூறப்படுகிறது. சைபர் செக்ஷுவல் குற்றங்களால் பாதிக்கப்பட்டவர்களில் எண்பத்து ஐந்து வீதம் பேர் இருபது வயதுக்குட்பட்டவர்கள் என்று காவல்துறை புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மற்றும் ஆன்லைன் பாலியல் துஷ்பிரயோகத்தை தடுப்பது ஆகியவற்றின் அவசர தேவையை இந்த ஆபத்தான எண்கள் எடுத்து காட்டுகின்றன. மூன்று ஆண்டுகளாக இடம்பெறும் இந்த பிரசாரத்திற்கு பெடரல் சமூக காப்பீட்டு அலுவலகத்தின் இளைஞர்கள் மற்றும் ஊடகங்கள் தளம் உட்பட பல கூட்டாளர்களின் ஆதரவு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நெருக்கமான புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை பயன்படுத்தி தனி நபர்கள் அச்சுறுத்தப்படும் செக்ஸ் டோஷனை எதிர்த்து போராடுவதில் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் குறித்த அமைப்பு தெரிவித்துள்ளது. திங்களன்று வெளியிடப்பட்ட பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின் சமீபத்திய தரவுகளின் பிரகாரம் வெளிநாடு செல்ல விரும்பும் ஜெர்மனியர்களுக்கு சுவிட்சர்லாந்து மிகவும் பிரபலமான இடமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பல பிராந்தியங்களில் பகிரப்பட்ட மொழி மற்றும் நாட்டின் உயர் வாழ்க்கை தரம் போன்ற காரணங்களால் பல ஜெர்மனியர்கள் சுவிட்சர்லாந்தை தெரிவு செய்வதாக குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் தொடக்கத்தில் சுமார் மூன்று லட்சத்து பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ஜெர்மனியர்கள் சுவிட்சர்லாந்தில் வசித்து வந்தனர். இது முந்தைய ஆண்டை விட நான்காயிரத்து அறுநூற்று அறுபது பேர் அதிகரிப்பை குறிக்கிறது. ஆனால் இங்கே ஒரு சுவாரஸ்யமான உண்மை இருக்கிறது. ஜெர்மனியர்கள் சுவிட்சர்லாந்தில் இரண்டாவது பெரிய வெளிநாட்டு சமூகமாக இருந்தாலும் முதலிடம் இத்தாலியர்களுக்கு செல்கிறது. சுமார் மூன்று லட்சத்து முப்பத்து எட்டாயிரம் குடியிருப்பாளர்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot காமை அணுகுங்கள். வணக்கம்.